எங்களுக்கு ரெண்டு பொண்ணு இல்லை, மூணு பொண்ணு. பர்த் சர்டிஃபிகேட்லாம் காட்ட முடியாதுங்க. ராம் யோகா வீட்டு பால் காய்ச்சுக்கு எங்களையே கூப்பிடலை. அண்ணாவுக்கு சுகர் லெவல் எப்படி செக் பண்றீங்க? எங்களோட youtube வருமானம் முப்பது லட்சமா? வாடகை வீடா இல்லை அது உங்க சொந்த வீடா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, ரித்திகா, ஷோபிகா. திரும்பவும் நாங்கள் வந்து பெட்டில் உட்காந்துட்டோம். அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏதோ நம்மக்கிட்ட மேடை பேச்சாளர் மாதிரி பேச போகிறாங்க அப்படின்ட்டு. ஆமாம், இப்போ ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இல்லைங்க, ரெண்டு நாள் ஆச்சா?
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஷின் ஆன்சர் வீடியோ வந்து போட்டிருந்தோம். இன்ஸ்டாவில் வந்து நான் கொஷின் கேட்டிருந்தேன், எங்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கொஷினாக கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணணும்.
ம்.
திரும்ப youtube ல அந்த விலாக் போட்டிருந்தோம்ல, அந்த விலாகு கீழே நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. திரும்ப இன்ஸ்டாவிலையும் கொஞ்சம் விடுபட்ட கொஸ்டின் எல்லாம் இருந்துச்சு. சரி, அதை எல்லாத்தையும் சேர்த்தி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், உங்கள் டவுட்டையும் கிளியர் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அதனால தான் நாங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். என் வயசு உங்களால் நம்ப முடியல. ம், என்ன கிளவியா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சரி, அப்படிதான் இருக்கட்டும். சரி, ஓகே. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, அண்ணாவுக்கு சுகர் லெவல் வந்து எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கிறீங்க, என்ன ஃபுட்டுக்காக எடுத்துக்கிறீங்க, எப்படி பார்த்துக்கிறீங்க, இப்போ அண்ணாவுக்கு சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு கேட்டிருக்கீங்க.
ம்.
சொல்லுங்கள், அதுக்கு என்ன பண்ணுறோம்?
என்ன இப்போதைக்கு மருந்து மாத்திரைலாம் எதுவும் சாப்பிடல. ரெகுலராக வாக்கிங் போயிட்டுருக்கோம். ஃபுட்லேயே கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறோம். அது ஒரே ஒரு டைம் போய் ஹாஸ்பிட்டலில் சுகர் டெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து
அமேசான்லேருந்து குளுக்கோமீட்டர் வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். எதுக்காகனா நம்ம வீட்டிலேருந்தே பிளட் சுகர் லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க தேவையில்ல.
ம்.
இப்போ பார்த்துட்டு இப்போ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் போதும். நார்மலாக இருக்குன்னா நம்ம ஃபுட்லேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதனால நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். அதோட லிங்க்கு கூட உங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அது எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ கிளிப்பும் வந்து இதுக்கு அடுத்தது நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். அகாரோ பிராண்டோட தான், சூப்பராக இருக்குது. நாங்களும் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அகாராவோட குளுக்கோமீட்டர் தான். இது எதுக்காக அப்படின்னா பிளட் சுகர் லெவல் வந்து செக் பண்ணுறது, நம்ம வீட்டிலேயே செக் பண்ணுறது. இப்போ இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது அகாராவோட பிளட் குளுக்கோஸ் மானிட்டரி சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போகிறப்பையும் கேரி பண்ணுற மாதிரி தான் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ரீட் பண்ணிட்டு அதில் இருக்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லான்செட் நீடல் வந்து ஒரு ஐம்பது பீஸ் கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் இருக்குது. லான்செட் டிவைஸும் இருக்குது. அதோட குளுக்கோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. இதை ஆன் பண்ணோம்னா நமக்கு பேட்டரி வேணும். அந்த பேட்டரியும் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்ப பேட்டரி செல்லை உள்ளே போட்டுட்டு ஆன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எஸ் பட்டன் அமுத்திட்டு டேட்டு, டைமு, இயர் இதெல்லாத்தையும் வச்சுட்டு எம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இதெல்லாமே ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போது இந்த லான்செட் டிவைஸோட கேப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீடில் வந்து இன்செர்ட் பண்ணணும். அது பண்ணுறப்ப கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அது வந்துருச்சுன்னா நீடில் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த கேப்பை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் பாயிண்ட் வந்து இப்போ செட் பண்ணணும். இதில் வந்து மொத்தம் ஒம்பது ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு இந்த மாதிரி அஞ்சு வரைக்கும் ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இப்போ ப்ரெஷர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ்ல வைக்கிறப்ப பிளட்டு கொஞ்சம் அதிகமாக வரும். நமக்கு த்ரீ போதும். அதோட கண்ட்ரோல் அண்ட் ரிலீஸ் பட்டன் இருக்கு. நம்ம இதை வச்சு தான் கையில பிரிக் பண்ணணும். இப்போ இந்த ஸ்ட்ரிப்ஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சைடு இருக்கும். இதுல ஏரோ மார்க் போட்டிருக்கிற பக்கம் தான் நம்ம இந்த குளுக்கோமீட்டர்ல ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குளுக்கோமீட்டர்ல என்ன செக் பண்ண போறோம், கண்ட்ரோல் சொல்யூஷன் டெஸ்டா, பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ண போறது பாத்தீங்கன்னா பிஃபோர் ஃபுட்டு தான். இப்போ இந்த பாக்ஸ்ல இருக்கிற கோடும் நம்ம மிஷின்ல இருக்கிற கோடும் ஒன்னா இருக்காங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரீடிங் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ காக்கிங் கண்ட்ரோலை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ஆரஞ்சு கலர் பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா ஊசி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே குத்திரும். குத்தி லைட்டாக ஒரு அமுத்துனோம்னா பிளட் வர ஆரம்பிச்சிரும். எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கும், பெருசாக வலி இல்லை. இப்போ நம்மளோட சுகரோட லெவல் எவ்வளோ இருக்குங்கிறத ஒரு ஃபைவ் செகண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து நமக்கு காமிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவருக்கு தான் செக் பண்ணி பார்த்தேன். ஒன் நைன்டி நைன் வந்து சுகரோட லெவல் இருக்குது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஊசியும் ஸ்ட்ரிப்ஸையும் நம்ம பேஸ்கெட்டில் போட்டுடணும். இது வந்து ஒன் டைம் யூஸ் தான். இப்போ ஸ்ட்ரிப்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஸ்ட்ரிப்ஸை மட்டும் நம்ம தனியாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த எம் பட்டனை கிளிக் பண்ணோம்னா இது வரைக்கும் நம்ம எடுத்த சுகர் டெஸ்ட் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு ட்ராக்கும் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த அகாராவோட குளுக்கோமீட்டர் ஒன்று இருந்தால் போதும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒவ்வொரு தடவையும் பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக போக தேவையில்லை. நம்ம வீட்டில இருந்தே நம்மளோட பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோமீட்டரை எங்கள் வீட்டுக்காருக்காக வாங்கியிருக்கேன். உங்கள் வீட்டில் யாருக்காவது கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. மஞ்சுளா அருண் சொல்லிட்டு ஒரு கமெண்டு, உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டை கொஞ்சம் ஷோ பண்ணுங்க ப்ளீஸ், ஏஜ் வந்து கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்க மஞ்சுளா, எனக்கு எவ்வளோதான் வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்களே இன்னைக்கு கமெண்ட்ல சொல்லி விடுங்க.
இல்லை, அதில் வயசு வந்து இப்போது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதை வந்து சர்டிஃபிகேட்லாம் காட்டி அதை ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஏஜ் இப்போ முக்கியமாக என்ன?
அதெல்லாம் நான் அவ்வளோ பெரிய ஆளா? எதுக்காக நம்ம வந்து இப்போ ஏஜ் எவ்வளோ வயசுன்னு கேட்டீங்க, நான் என்னோட வயசு வந்து சொன்னேன்.
ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, ஆன்சர் பண்ணியாச்சு. அது நம்ம பர்த் சர்டிஃபிகேட்லாம் காட்டி நிரூபித்து அந்தளவுக்கு நம்ம வயசு இப்போ ஒன்றும் அவ்வளோ ஒரு முக்கியமானதாக தெரியல,
அவ்வளோ முக்கியமான விஷயமே இல்லை என் வயசு, என்னோட வயசெல்லாம்.
விஷயமே இல்லை இல்லை இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துர்கா பிறந்தது வந்து டெல்லியில்.
டெல்லியில் டெல்லியில் தான் பிறந்தது. நாங்கள் துர்காவின் வரலாறுன்னு சொல்லி ஒரு இருபத்தி மூணு எபிசோடு போ எபிசோடு போட்டிருந்தோம். அது பார்த்தவங்களுக்கு தெரியும். துர்கா பிறந்தது டெல்லியில். டெல்லியில் பிறந்துட்டு மூணு மாதம் குழந்தையாக தான் அங்கேருந்து ஆத்தூர் கூப்பிட்டு வந்தாங்க.
ஆத்தூர் கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அதனால் வந்து துர்காவுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை.
பர்த் சர்டிஃபிகேட் எனக்கு இல்லை. இப்போ டென்த்தோட மார்க் ஷீட் வேணா நம்ம கிட்ட இருக்கு,
மார்க் மார்க் ஷீட்டு, அதுவும் இல்லாமல் ஜாதகம் இருக்குது.
ஜாதகம் இருக்கு.
ஜாதகம் எழுதி வச்சுருக்காங்க.
பர்த் சர்டிஃபிகேட் உண்மையாலுமே எனக்கு இல்லைங்க.
ம்
ஏன்னா டெல்லியில நான் பிறந்தனால எங்க அப்பா வாங்கினாரா வாங்கலையா, ஆனா வாங்கினேன்னு சொல்றாரு. ஒரு எட்டு இருந்துச்சுன்னுலாம் சொன்னாரு. அது இப்ப எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அது வந்து தொலைஞ்சிருச்சு. இப்ப நம்ம சேஃப்டியா வச்சிருக்கிற மாதிரி அப்ப இருக்கிறவங்க யாருமே சேஃப்டியா சில பேர் வச்சிருக்கல.
ம்
எங்க அப்பாவும் சேஃப்டியா வச்சிருக்கல. பர்த் சர்டிஃபிகேட் பாத்தீங்கன்னா எனக்கு இல்லை. நான் வந்து எந்த இயர் பிறந்தேன் என்ன டேட்டுன்னு கேட்டிருந்தீங்க.
ம்
நான் பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நான் பிறந்த வருஷம்.
ம் இப்போ துர்காவுக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, எனக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது.
அவ்வளவுதான். உனக்கு இல்லையா?
பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. அப்புறம் எனக்கு ஜாதகமும் கிடையாது.
எங்களுக்கு ஜாதகமே இல்லாம தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணது. கைரேகை பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம். கைரேகை இந்த கைரேகை இந்த கைரேகை வச்சு ஆ என்ன இருக்கு. அதே மாதிரி இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து என்னை பத்தி ஃபுல்லா தெரியல அப்படின்னு சொல்லினா, இப்ப வேற புதுசா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறீங்க, இவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, நம்ம ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம்.
கையிலே கூட.
சொன்ன விஷயத்தையே ரிப்பீட்டடா வந்து நம்ம சொல்றப்ப எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிரும்.
ம்
எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றோன்ட்டு. இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே என்னோட இருபத்தி மூணு துர்காவின் வரலாறு இருபத்தி மூணு எபிசோடையும் நான் ஃபுல்லாக லிங்க் எல்லா வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் போய் உள்ளே போய் ஃபுல்லாக கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேடி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே கொடுத்துருப்பேன். மறக்காம பாருங்க. அதில் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருப்பேன். நான் எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், என்ன பண்ணுனேன் எல்லாமே இருக்கு.
ம்
எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரியுது. இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து நம்ம பிடிச்சி பார்க்குறோம் அப்படின்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் சொன்ன விஷயத்தையே திரும்பி திரும்பி சொல்ல முடியல. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க, அவங்க நம்மளை வேணும்னு திட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்களும் கமெண்ட் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க வேற. அதனால மற்றபடி எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பிறக்க போகுதுங்க. நவம்பர் வந்துச்சுன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தெட்டு வயசு.
ம்
நீங்க நம்புனாலும் இருபத்தெட்டு தான், நம்புனாலும் இருபத்தெட்டு தான்.
இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க, கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது, வயசு இருபத்தெட்டுனா அப்போ எத்தனை வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ
உங்களுக்கு கணக்கு தெரியாதா என்ன?
நான் தான் டென்த்தில் கணக்கில் ஃபெயிலு, பார்க்குற நீங்களுமா ஃபெயிலு. இப்போ எனக்கு வந்து இருபத்தெட்டு வயசு ஆகுது, கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. அப்போ எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணிருப்பேன்னு ஒரு அசால்ட்டா ஒரு கணக்கு போடுங்க. நிறைய பேர் கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் அக்கா இத்தனை வயசா, அது வந்து நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும் அது ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி அவ்வளோதாங்க. இது மாதிரி சொல்றதுக்கு என்னங்க இருக்கு. பர்த் சர்டிஃபிகேட்லாம் காமிக்க முடியாதுங்க மஞ்சோ, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது, ஒத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட கோல்டு கலெக்ஷன் வீடியோ போடுங்க. எப்போ போடுறீங்க?
போடலாம். ஃபஸ்ட்டு கோல்டு எடுக்கலாம், அதுக்கப்புறம் கோல்டு கலெக்ஷன் போடலாம்.
ம் கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், ஃபஸ்ட்டு கோல்டுன்னு கொஞ்சம் எடுத்து வைக்கணும், அதுக்கப்புறம் கோல்டு கலெக்ஷன் வந்து நம்ம போடணும். இல்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமாக தான் எங்ககிட்ட இருக்குது. கோல்டு கலெக்ஷன் காமிக்கிற அளவுக்குலாம் எங்ககிட்ட கோல்டு இல்லைங்க. எப்படிங்க நாங்கள் காமிக்கிற? சும்மா வச்சுக்க அன்னைக்கே பாருங்க, நான் வந்து கவரிங் நகையை தான் காமிச்சேன் உங்கள்கிட்ட வீடியோவில். எங்கிட்ட இல்லை, இருக்கிறது தானே காமிக்க முடியும். இருக்கு, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக ஒரு வேளை அவ்வளோ பவுன் வச்சுருப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இனிமேல் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். ஏங்க அப்புறம் வேற என்ன இருக்கு?
ம் அவ்வளோதான். அது
அக்கா உங்களோட மேரேஜ் ஃபோட்டோவை காமிங்க.
மேரேஜ் ஃபோட்டோ
கல்யாணமே யாருக்கு தெரியாமல் நடந்துச்சு, இதில் நான் எங்கே போய் மேரேஜ் ஃபோட்டோ? நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு இருபத்தெட்டு வயசு, நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, அப்போ எப்படி கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்ட்டு. பெருசாலாம் ஒன்றும் யாரும் வெளி எல்லாருமே வந்தாங்க இல்லைங்க,
இல்லை, எல்லோரும் வந்தாங்க. ஆனால்
ஆடம்பரமாக வெளியில் தெரியாமல், வெளியில் தெரியாமல் சொல்ல முடியாது, ஸ்பீக்கரு மேலத்தாளம் அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவுமே வைக்கல.
தெரியாம தெரியல. ரொம்ப ஆமாம், ஃபோட்டோ எடுக்கல, பத்திரிக்கை அடிக்கலை.
அப்புறம் ஃபோட்டோ எடுக்கல. ம் வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வச்சு தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆனிச்சு. ஃபோட்டோ கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கோம், நமக்கு வந்து கல்யாண ஃபோட்டோ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்
எப்போ பார்த்தாலும் வர ஒரே கமெண்ட் என்னன்னா, ரயில்வே எக்ஸாம் பற்றி சொல்லுங்கக்கா, அண்ணா எப்படி படித்து வேலைக்கு போனார் அப்படின்ட்டு. அவர் தான் வேலைக்கு போனார், அவரும் சொல்லுவார். சொல்லுங்க.
ஆமாம். இப்போ ரயில்வே வேலைக்கு போகணுன்னா எக்ஸாம் எழுதி தான் போகணும். ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதணும். அதுக்கு என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஜிகே தான், ஃபுல்லாக ஜிகே தான் படிக்கணும். நான் என்ன படித்தேன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தான் படித்தேன். டிஎன்பிஎஸ்சிக்கு விஏஓக்கு தான் படித்தேன். அதுக்கு ஆத்தூரில் கோச்சிங் கிளாஸ் போனேன். ஒரு மாதம் கோச்சிங் கிளாஸ் போனேன். கோச்சிங் கிளாஸ் போயிட்டு விஏஓக்கு தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதில் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஷின் இருக்கும், அது இல்லாமல் தமிழ் இருக்கும். தமிழ் வந்து ஃபுல்லாக இலக்கணம் ஃபுல்லாக கேட்பாங்க. நூறு கொஷின் நூறு மார்க் கேட்பாங்க. அந்த டைமில் நான் படிச்சுட்டு போய் எழுதுனேன். அதில் பாஸ் பண்ண முடியல என்னால். அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நாள்லேயே ரயில்வே எக்ஸாம் வந்ததுனால வந்த உடனே ரயில்வே எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அதில் ஃபுல்லாகவே ஜிகே தான், ஜிகே மேக்ஸ் இதெல்லாம் நிறையா வரும். அப்புறம் இந்த ரயில்வே பரீட்சை எழுதின உடனே பாஸ் ஆகிட்டேன். அது மாதிரி நீங்கள் வந்து ஜிகே படிக்கணும். அப்புறம் முடிஞ்சால் கோச்சிங் கிளாஸ் போகணும். அப்போ அங்கே தான் நிறைய ஐடியா கிடைக்கும். என்ன படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிற ஐடியாலாம் அங்கே தான் கிடைக்கும். நம்ம வீட்டில் உட்காந்து படிக்கலாம்னு தோணும்னா கண்டிப்பாக படிக்கவே மாட்டோம். நான் கோச்சிங் கிளாஸ் ஒரு மாதம் போனதுனால தான் கண்டிப்பாக என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது. அவ்வளோதான்.
கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸ் போங்க. கோச்சிங் கிளாஸ் போனீங்கன்னாவே உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்கள் உங்கள் ஊரில்
போனால் உங்களுக்கு என்ன படிக்கணுங்கிற ஐடியாவே அங்கே அங்கே போனால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே கோச்சிங் கிளாஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு அங்கே போய் விசிட் பண்ணுங்கள்.
ம்
கோச்சிங் கிளாஸ் போய் நல்லா நீங்கள் படிக்கிறதுக்குன்னு டைம் ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம்.
ம் கண்டிப்பாக.
கஷ்டப்பட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் வந்து இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை வாங்கினாரு.
நான் ரயில்வேக்குன்னு தனியாக படிக்கல. நான் டிஎன்பிஎஸ்சிக்குன்னு தான் அதிகமாக அதை பேஸ் பண்ணி தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ரயில்வே எக்ஸாம் வந்த உடனே இதை அட்டன் பண்ணதும் பாஸ் ஆகிட்டேன். அவ்வளோதான்.
அடுத்தது, அக்கா நீங்களும் அண்ணாவும் முத்துமணி மாலை அந்த பாட்டுக்கு ஒரு ரீல்ஸ் போடுங்க. போட்டுடலாமா?
இதே போட்டுடலாம்.
கண்டிப்பா போட்டுடலாம். அது அப்படிதாங்க இந்த ஷார்ட்ஸ், நாங்க இந்த பாட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரொமான்ஸ் மாதிரி, ரொமான்ஸ் கூட இல்லை, இது ரொமான்ஸ் கூட சொல்ல முடியாது. அப்ப நாங்க சும்மா எங்களுக்கு வரது ஏதோ ஒன்று ஒரு வீடியோ போட்டுருக்கோம். இதுக்கு வேற ஒரு நூறு பேர் கிளம்பிட்டு இது என்னங்க சொல்றது இதுக்கெல்லாம்.
ம். எதுக்கு?
இப்ப இந்த மாதிரி கம் கமெண்ட்ல சொல்றாங்கல்ல, எதுக்கு இந்த மாதிரி போடுறீங்க, பிள்ளைங்கெல்லாம் பெருசா வருவாங்க, இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடாதீங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் என்ன, நம்ம நாம பாட்டு புதுசாக நாம் எழுதி நாம் இது பண்ணியே போடுறோம்.
எங்களுக்கு பிடிச்ச சாங்கை போடுறோம், உங்களுக்கு பிடிச்சவங்க பாருங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிருங்க.
ம். எல்லாம் சினிமா பாட்டு தான். நம்ம நாம புதுசாக நாமளாக சொந்தமாக எழுதியெல்லாம் போடல, ஏற்கனவே இருக்கிற பாட்டு தான்.
நாட்டுக்கு நல்லது சொல்ற மாதிரி வீடியோ போடுங்கிறாங்க.
நாம் நல்லது சொன்னால் யாரும் கேட்க போகிறதில்ல. நாம் நல்லது சொல்கிற அளவுக்கு நாம்.
இப்ப நான் நல்லது சொல்லி நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேங்க, அந்த வீடியோ மட்டும் ஓடலை அப்படின்னா இந்த கமாண்டு போட்டவங்கள, அதாவது இந்த பாட்டு போட்டீங்களே பிள்ளைங்கள்லாம் பெற்றுட்டு இந்த மாதிரிலாம் அந்த பிள்ளைங்களோட ஃபியூச்சர் பத்தி நினைச்சிங்களான்னு கமெண்ட் போடுறாங்களா, அவங்கள துரத்தி துரத்தி குத்துவேன். ஓடாதுங்க, நல்ல விஷயம். இந்த பாட்டு போடுறது கெட்ட விஷயம்னு ஏன் நினைக்கிறீங்க? இந்த பாட்டெல்லாம் நீங்க கேட்டதில்ல, செல்லு நீங்க பாக்குறதே இல்லை, ரீல்ஸ் நீங்க பாக்குறதே இல்லை. என்னங்க போங்க, நமக்கு வந்து டென்ஷனும் ஆகும், என்னடா பண்றதுன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதா வேற இருக்குது. இந்த முத்துமணி மணி சாங்க்கு வந்து கண்டிப்பா அடுத்து ரீல்ஸ் போட்டுருவோம், முடிஞ்சா நாளைக்கே கூட போட்டுருவோம்.
ம் போடலாம்.
ஆ, அது எங்களுக்கும் பிடிச்ச பாட்டு தான். யாரு அந்த பாட்டு? இவருதா, விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
விஜயகாந்த் சாங் எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா உங்களுக்கு ரெண்டு பாப்பாவும் நார்மல் டெலிவரியா ஆப்ரேஷனா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து மூணு பாப்பா, சரிங்களா? ஒரு பாப்பா வந்து தவறிட்டாங்க, அப்புறம் ரெண்டு இவங்க ரெண்டு பேர். மொத்தமாக எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆச்சு.
மூணு பாப்பாவுக்குமே நார்மல் டெலிவரி தான்.
நார்மல் டெலிவரி தான் ஆச்சு.
மூணுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே தான் டெலிவரி.
ஆ அது இதை நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்கப்பா, நோட் பண்ணிக்கோங்கப்பாங்கிற மாதிரி தான்.
ஆமாம். ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது.
இவங்க வந்து என்ன ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், நான் ஃபஸ்ட்டு எங்கள் சோபிகா பிறக்கிறப்ப இவங்க வந்து என்னை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறங்கிறப்ப நான் அழுகுறேன். ஏன் ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம்
ப்ரைவேட் வேணாம், ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, என்னை வந்து சுகாதார நிலையமே கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. எல்லாமே எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன சுகாதார நிலையம், எல்லா ஊர்லேயும் குட்டி குட்டி சுகாதார நிலையம் இருக்கும் பாருங்க, ஜிஹெச் இருக்கும், அதை விட அதை ஒரு ஊருக்கு ஒரு சுகாதார நிலையம் இருக்கும்.
ஆமாம் ஆ.
அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு பாப்பாவுமே பிறந்தாங்க. ரெண்டு பாப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊர் சிறுவாச்சூரில் பிறந்தாங்க. ரித்திகா மட்டும்தான் எங்கள் கோயம்புத்தூரில் நம்ம போத்தனூர் சுகாதார நிலையத்தில் வந்து சோபிகா ரித்திகா வந்து பிறந்தாங்க.
போத்தனூர்
எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான், ஆப்ரேஷன்லாம் இல்லை. அப்புறம் அக்கா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்களா இல்லையா, மூணாவது குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இன்னும் பண்ணல, நான் ஆப்ரேஷன் பண்ணல.
ஆப்ரேஷன் பண்ணலை, இனிமே தான் பண்ணணும். எப்போ பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியல, பயமாக இருக்குங்க, செத்துக்கிட்டு போயிடுமோன்னு வேறு பயமாக இருக்குது. இல்லை நான் பிள்ளைங்க சின்னதாக இருக்கிறப்பே பண்ணியிருக்கணும் போல். எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை இருந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா டெலிவரியில் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணனால கொஞ்ச நாள் ஆகட்டும்.
இல்லை, ப்ராப்ளம் இல்லை.
பிளட்டு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லி அப்போதைக்கு அப்ப பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அப்ப விட்டது இப்ப வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு.
ம்.
அதனால இன்னும் குடும்ப கட்டுப்பாடு வந்து நாங்க இன்னும் பண்ணல. மூணாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ம் இல்ல இல்ல இருக்கு, ஆசை இருக்கு. ஆண்டவனா பார்த்து கொடுத்தா வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம அதுக்காக தனியா எதுவும் ட்ரை பண்ணல. அப்புறம் திரும்பவும் அதே தான், உங்களுக்கு எத்தனை வயசுல கல்யாணம், எத்தனை வயசுல கல்யாணம், இதே தானே கேட்குறேன்.
ம்.
நீராடும் நேரத்துல நான் பார்த்த முகத்துல சாங்குக்கு அண்ணா வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சுமதி சொன்ன சண்டை மட்டும் தானே, உதயா சுமதி இருக்காங்கல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
சுமதி பிள்ளை எப்ப பார்த்தாலும் இப்ப அங்க காரை தனியா போனாலும் அவங்க கூட்டா பாலா அண்ணா எல்லாரும் யார் போனாலும் அந்த பாட்டை போட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணிடுறாங்க. சுமதி இப்படி கையாட்ட ஆரம்பிச்சிடும் அந்த ரியாக்ஷனை. அது எங்களுக்கு எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. எங்க வீட்டுக்கார்ட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எங்க ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்ப பாரு எப்படி ரியாக்ஷன் பண்றேன் நில்லுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல என்ன நிக்கிறதுக்கெல்லாம் தள்ளி தள்ளி விட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா நல்லா இருந்துச்சுல்ல, அது நல்லா இருந்துச்சு. அக்கா உங்க பேர் எப்பயும் ஹாப்பியா இருக்கு. I love you அக்கா. தேங்க்யூங்க, thank you. அடுத்தது
இந்த ராம் யோகா ஆ.
ஆ அதை சொல் இரு அக்கா, நீங்க ரொம்ப லக்கி. எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் சில்ட்ரன்ஸ், இப்படி ஒரு ஹஸ்பண்டும் சில்ட்ரன்ஸும் ஃபேமிலியும் உங்களுக்கு கிடைக்க. கண்டிப்பா உண்மையாலுமே நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நமக்குலாம் கல்யாணம் ஆகி எங்க கஷ்டப்பட போறோமோ, எங்க போய் காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்க போறோமோ அப்படின்லாம் நினைச்சேன்.
நீ இப்ப காட்டுல வேலை செய்யலையா நீ?
இப்ப காட்டுல வேலை செஞ்சேன். ஆனா இப்ப எப்படி இருக்கேன், இப்ப எப்படி இருக்கேன்? ஃபர்ஸ்ட்ல செஞ்சேன்,
கல்யாணம் கல்யாணம் புதுசா என்ன பண்ணிட்டு இருந்த?
ஃபர்ஸ்ட் செஞ்சேன். நான் பேசுறப்ப கம்முனு இரு. கல்யாணம் ஆன புதுசுல இல்ல இல்லைங்க. அப்ப இருந்தாலும் நான் கஷ்டப்படாம தான் இருந்தேன். கஷ்டப்பட்டேன் இல்லை, எப்படியோ போக போறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல லைஃபு, நல்ல மாமியார் மாமனார், ஒரு நல்ல குடும்பத்துல நல்லா இருக்கேன். Correct correct. ஆ Ram yoga வீட்டு பால் காய்ச்சுக்கு உங்களை கூப்பிட்டாங்களா, இல்லை நீங்களா போனீங்களா, நீங்களா போனீங்களா அப்படின்னு கேட்டீங்க.
கூ கூப்பிட்டு போனீங்களா? இல்ல நீங்களா போனீங்களா? அவங்க கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நீங்களா தான் போயிருப்பீங்க.
நீங்களா தான் போயிருப்பீங்க, நீங்கள் வந்து வீடியோக்காக போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கமெண்ட் மட்டும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு.
டெலிட் பண்ணி விட்டுட்டேன். நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காம விட்டுட்டேன். அவங்க கூப்பிட்டாங்க கூப்பிடல அப்படிங்கிறத விட நீங்கள் எப்படி நாங்கள் வீடியோக்காக போனோம் அப்படிங்கிறீங்க. யோகா பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடியே நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. இருங்க, நம்ம வாய்ஸ் ஓவர்லேயும் நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் நம்ம வந்து இவ்வளோ பாடு, இங்கே பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பத்திரிக்கை தெரியுதாங்க? வீட்டு பத்திரிக்கை இதுதான், சரிங்களா? இந்த பத்திரிக்கை அமுச்சு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா வாய்ஸ் ஓவர்
ஆ ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களா? அண்ணன் எப்படி இருக்காங்க? பொண்ணுங்களாம் நல்லா இருக்காங்களா? என் அக்கா பால் காய்ச்சி வச்சுருக்கேன் பதினஞ்சாம் தேதி. கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. எல்லாரும் வருவாங்க, நீங்களும் வந்துருங்க. ஓகேவா? கண்டிப்பாக வரணும், நாங்கள் வெயிட் பண்ணுவோம்.
ஆ கண்டிப்பா வந்துடுறோம் யோகா.
இதுக்கு மேலே கேட்காதீங்க, நாங்கள் நிறைய பேசியிருப்போம். இது வந்து யோகாவோட குரல் இல்லைன்னு சொன்னீங்க பிச்சு போடுவேன். யோகா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கால் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நமக்கு ரிப்பீட்டடாக வந்து நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. நாங்கள் எல்லாரும் போனதுமே சொல்லி தான் போயிருந்தோம். சொல்லாமல் போனோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சொல்லலனாலும் போயிருப்போம். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? சொல்லலனாலும் போவோம். ஏங்க சொல்லலனாலும் போவோம். எங்களுக்கு அவங்கள பிடிக்கும், நாங்களும் அவங்களோட ஃபேன் தாங்க, போயிட்டு வருவோங்க. இப்போ என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? ஆ உங்களோட ஹவுஸ் ரெண்ட்டு எவ்வளோ?
ம்.
எவ்வளோ?
பத்தாயிரரூபா.
பத்தாயிரத்தி நூறுரூவா. அது நூறுரூவா சொல்லுவா.
சரி, பத்தாயிரத்து நூறுரூவா.
பத்தாயிரத்தி நூறுரூவா. அடுத்த மாசத்துல இருந்து பதினோராயிரத்தி நூறுரூவா எங்களுக்கு வந்து ஏற்றிருக்காங்க. நூறுரூவா எதுக்காகனா இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ். அப்புறம் ஆ நீங்கள் வந்து இப்போ இருக்கிறது வாடகை வீடா இல்லை அது உங்கள் சொந்த வீடா?
இல்லை, பத்தாயிரத்து நூறுரூவா வா வாடகைன்னு சொல்லிட்டோம். அப்புறம் வாடகை வீடா சொந்த வீடா கேள்வியா?
இது இந்த ஹவுஸ் ஓனருக்கு பார்த்தா அந்த அக்கா என்ன நினைப்பாங்க, என்னடா இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வீடு விட்டதுக்கு வீடியோவில் அவங்க வீடுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க. எங்க வாடகை வீடுங்க. நம்ம வந்து மேல் ஃப்ளோர்ல இருக்கோம். நாங்கள் இருக்கிறது ஒரு அஞ்சு வீடு இருக்கு. இங்கே நம்ம இருக்கிறது ஒரு வீடு, நமக்கு பக்கத்தில் ஒரு வீடு, கீழே மூணு வீடு. இது வந்து அந்த காம்பவுண்டு, மினி காம்பவுண்டு வீடு மாதிரி ஒரே வீட்டில் ஒரு அஞ்சு ஃபேமிலி இருக்கும்.
ஆமாம், அஞ்சு ஃபேமிலி.
இது வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீடு. சொந்த வீடுலாம் இல்லை, இருக்கு, சொந்த ஊரில் இருக்கு, சொந்த வீடு இருக்கு.
சொந்த ஊரில் சொந்த வீடு இருக்கு. ஆமாம்.
எங்கள் வீடு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமாங்க நம்ம வீடு கட்டி.
ம்.
வீடு கட்டி பால் காய்ச்சி ரெண்டு வருஷம் ஆகுது. அதை வந்து நாங்கள் பெருசாக வீடியோ போடல, அதனால உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க. போட்டிருக்கோம்ல பால் காய்ச்சி வீடியோ.
போட்டிருக்கோம்.
எங்கள் வீட்டோட பால் காய்ச்சி வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். அதை அதை கூட நான் உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறேன். எத்தனை தான் லிங்க்ல கொடுக்குறதுன்னு தெரியல, லிங்க்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. எங்கள் வீட்டை ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, டைனிங் ஹாலு, அப்புறம் போர்ட்டிகோ, கிச்சன், அந்த மாதிரி ஒரு சின்ன வீடு தான் நாங்கள் வந்து கட்டியிருக்கோம். எங்கள் ஊரில், சொந்த ஊரில் கட்டியிருக்கோம். அதில் வந்து இப்போ எங்கள் மாமனார் மாமியார் தான் இருக்காங்க. அதை இப்பயே சொல்லிடுறேன். அப்புறமா யார் அந்த வீட்டில் இருக்கா, வீடு சும்மா இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. நியூ ஹோம் எப்போ கட்டுவீங்க?
கட்டலாம். முதல்ல நிலம் வாங்கலாம், அப்புறமா வீடு கட்டலாம்.
அப்ப நீங்கள் நல்லா வாங்குறீங்களா? அதுக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம்.
ஆமாம்.
வீடு வந்து நம்ம கட்டுவோம். எப்போ கட்ட போகிறோன்னு தெரில. கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுட்டு தான் கட்டணும். நம்ம உடனே நம்ம நினச்ச மாதிரி இந்த கோயம்புத்தூரில் வீடு கட்ட முடியாதுங்கிறத நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக வீடு வாங்கியே தீருன்னு சொல்லி செம்ம இதில் அப்படியே ஃபுல்லாக கோயம்புத்தூரே ரவுண்ட் அடிச்சிட்டோம்.
ம்.
நாங்கள் சுற்றாத இடமே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பக்கமும் ரேட்டு கேட்டதும் எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஃபஸ்ட்டு நம்ம பணம் சேர்த்தணும், அதுக்கப்புறம் நிலம் வாங்கணும், அதுக்கப்புறம் வீடு கட்டிக்கலாம். அதனால வீடு கட்டுவோம். எப்போ கட்டுறோமோ அப்போ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவோம். youtube ல முப்பதுன்னு சொல்லியிருந்தீங்களா, அது முப்பதாயிரமா முப்பது லட்சமாக்கா?
எப்படிங்க கேள்வி? முப்பது லட்ச ரூபா மாசம்னா இந்நேரம் நான் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருப்பேன். முப்பதாயிரம் தான். எனக்கு youtube சேனல் இருக்கு, எங்க சேனலை எப்படி டெவலப் பண்றதுன்னு ஒரு ஐடியா கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. புரியுது, நாங்க சொல்றோம். என்னன்னா நாங்க நாங்க ரெகுலரா எல்லா யூடியூபரும் இது பண்றது என்னன்னா ரெகுலரா வீடியோ போடுவாங்க. ஒரு டைம் வச்சுக்கோங்க, இந்த டைமுக்கு தான் போடுறோம் அப்படிங்கிறத நீங்க ஒரு பிளான் பண்ணி ஒரு டைம் வச்சு வீடியோ போடுங்க. ரெகுலரா வீடியோ போடுங்க. வீடியோ போட்டோடனே நமக்கு பணம் வரும், வியூஸ் இவ்வளோ கம்மியாக போகுது அப்படிங்கிற மாதிரி எதுவும் யோசிக்காதீங்க. உங்க சைடு இருந்து வீடியோ மட்டும் போடுங்க. நீங்க போ போட்டதுக்கான பலன் வந்து எப்பயாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து கிடைக்கும்.
ம்.
ஒருவேளை நீங்க நல்லா ரீச் ஆயிட்டீங்கன்னா சீக்கிரமா கூட கிடைக்கும். அதனால உங்க கையில தான் இருக்கும். உழைப்ப போடுங்க, கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். எங்க சேனலை எப்படி டெவலப் பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா எங்ககிட்ட ஐடியா கேட்டிருக்கீங்க, நாங்க பண்றது உங்களுக்கு சொல்லிட்டோம்.
ஆமா.
ரெகுலரா வீடியோ போடணும்ப்பா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நாங்க அதான் பண்றோம். நாங்க என்ன பண்றோம் நீங்க பாருங்க. ரெகுலரா இப்போ ரெண்டு மணிக்கு நம்மளோட ரெகுலர் vlog வந்துரும். போட முடிஞ்சா ரெண்டு மணிக்கு வந்துரும். அன்னைக்கு இல்லைன்னா அன்னைக்கு போட மாட்டேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டிஃப்ரெண்ட் ஆனா கூட நான் வீடியோ போட மாட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு மணிக்கு நம்மளோட ஷார்ட்ஸ் வரும். இதுதான் என்னோட டைம்.
ம்.
ரெண்டு மணிக்கு விலாகும், அஞ்சு மணிக்கு ஷார்ட்ஸோட டைம். இல்லைன்னா மார்னிங் பத்து மணி. இந்த மூணு டைம் தான் நான் எப்பயும் ரெகுலராக அப்லோட் பண்ணுறது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வச்சுக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக இல்லை. அக்கா நாங்கள் டெல்லியில் இருக்கோம், ஊருக்கு வந்தோம் வாங்க.
கமெண்ட் வந்திருக்கா?
தான் யார் தெரியுமா? ராஜியா அக்கா, நாங்கள் டெல்லியில் இருக்கோம், எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வரோம். அப்புறம் இது இந்த கமெண்ட்டுக்கு பதில் சொல்லியா?
என்ன கமெண்ட்?
ஏஜ் டிஃப்ரெண்டாக இருக்கிறனால தான் உங்கள் வீட்டுக்காரர் உங்களை வந்து நல்லா பார்த்துக்கிறாராக்கா?
ஆ.
அப்படியாக்கா?
ம்.
அப்படிலாம் இல்லையே, என் புருஷன் எப்படி
நல்லா பார்த்துக்கிறோன்னா, அந்த அளவுக்கு நார்மலா எல்லார் மாரியும் தான் நார்மலா தான் இருக்கும். ஆ.
ரொம்பலாம் அப்படிலாம் இல்லையா?
ரொம்ப அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
வீடியோவில் உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
உங்கள் குடும்பத்தில் எப்படி புருஷன் பொண்டாட்டி இருக்கீங்களோ அதே புருஷன் பொண்டாட்டி தான் நாங்கள் இருக்கோம்.
நார் நார்மலா தான் இருக்கும்.
பெருசாக வந்து பின்னி பழஞ்சி அப்படிலாம் இல்லை. நார்மல் லைஃப், எல்லாரும் மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறோம்.
டெய்லி நாலு சண்டை வரும், எல்லாம் வரும்.
செம்ம சண்டை வரும்.
சமாதானமாகும், வரும்.
நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே செம்ம சண்டை. வீடியோ எடுக்கலனாலும் வாழ் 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 நான் கத்திக்கிட்டே இருப்பேன். இவர் வந்து பேச மாட்டாரு, நான் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். நான் வீடியோவில் பேசுகிறப்ப உங்களுக்கு தெரியும், நான் வந்து கத்துவேன். இவர் பேசாததே எனக்கு அவ்வளோ காண்டாகும். ஏங்க பேச மாட்டேங்கிற, பேச பேச அப்படின்னு சொல்லிட்டு கத்துவேன். மற்றபடி நார்மல் தான், ரொம்ப அப்படி எதுவும் இல்லைங்க. நாங்கள் நார்மலாக இருக்கோம். ஏஜ் டிஃப்ரெண்ட்டுங்கிறனால தான் நல்லா பார்த்துக்கிறாரான்னு இல்லை, அவர் எங்களை எப்பயும் பார்த்துக்கிற மாதிரி நல்லா பார்த்துக்கிறாரு. நாங்களும் எப்பயும் இருக்கிற மாதிரி சண்டை வாங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் இதுங்க,
ஆ, அது சொல்லலாம்.
என்னைக்காவது இவ்வளோ ஏஜ் டிஃப்ரெண்ட்டாக மேரேஜ் பண்ணியிருக்கோமேன்ட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? சப்போஸ் உங்கள் டாட்டருக்கு இவ்வளோ ஏஜ் டிஃப்ரெண்ட்டாக யாராவது பொண்ணு கேட்டால் கொடுப்பீங்களா? Always happy marriage life and enjoy your loved ones. என்னங்க கேள்வி?
கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
ஆமா. குடுக்க மாட்டோம்.
நான் வந்து டென்த்து படிச்சுட்டு ஃபெயில் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போனார், என்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆமா. எனக்கும் வேற பொண்ணு கிடைக்கல. வேற வழி இல்ல.
பொண்ணு கிடைக்கல. அதனால நம்ம நாங்கள் கல்யாணம் பண்ணது ஒரு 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 காலம்னு கூட வச்சுக்கோங்க.
ஆமா.
என் பிள்ளைங்களெல்லாம் நான் படிக்க வச்சு ஒரு நல்ல கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க படிச்சிருக்காங்களோ அப்போ படித்த ஒரு மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி. அப்படி படிக்கலனா கூட ஏஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பண்ண. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான்.
இப்போ சோபிக்கு ஒரு இருபது வயசு ஆகுதுன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல பையன். இதுதான் எங்களோட கணக்கு. அதுக்குன்னு ரொம்பலாம் ஏஜ் டிஃப்ரெண்ட்டில் கண்டிப்பாக நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோங்க. என் மகன் இப்போ தான் ஆறாவது படிக்கிற, இப்போவே கல்யாணத்தை பற்றிலாம் கேட்குறீங்க. என் மகன் வேற இந்த விளாகை வேற பார்ப்போம்.
இல்ல ஆறாவதுங்கிறதே நம்ப மாட்டேங்கிறாங்க பாப்பா.
ஆமாம், ஆறாவது தாங்க படிக்கிறா, இப்போ பத்து வயசு. இந்த நவம்பர் ஒன்று வந்துச்சுன்னா நவம்பர் ஒன்று வந்துச்சுன்னா பதினொன்று பிறக்குது.
பதினோரு வயசு. ஆ பதினோரு வயசு ஆகுது. ம்.
பாவம் அந்த பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, பெரிய பிள்ளை மாதிரி இருக்கு பெரிய பிள்ளை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவள் கொஞ்சம் ஆள் பார்க்க கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி தெரியுறா, மற்றபடி சின்ன பிள்ளை தான். இந்த ஏஜ் டிஃப்ரெண்ட்லாம் கல்யாணம் பண்ணுவீங்களான்னா பண்ண மாட்டோம். இது வந்து நூறு பர்சன்டேஜ் உண்மை, அதை நம்புங்க. அப்புறம் அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பதில் சொல்லிட்டோம். ம் அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் என்னெல்லாம் கேள்வி கேட்கணுமோ எல்லாம் கேட்டீங்க. இன்னும் எங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கேள்வி கேளுங்கன்னு சொல்ல மாட்டோம். இந்த கே உங்களுக்கு உங்கள் கேள்விக்கான பதிலுக்கான அந்த வீடியோ எல்லாமே இந்த வீடியோ கீழே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். துர்காவின் வரலாறு இருபத்தி மூணு பார்ட் போட்டிருக்கேன். ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா என்னை பற்றி எதுவுமே கேட்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் கேட்கறதுக்கு ஒன்றுமே இருக்காது, சும்மா ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா க்ரீன் கலர் கார்டு போடுங்க. பாப்பா மட்டும் தான் சொல்லுது, அப்புறம் நீ சொல்லாத.
<chuckles>
நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரணும்னா நோட்டி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டன பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் போடுற வீடியோ, அதுவும் சோபிக்கா சொல்கிறது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.